திருப்பூர்ல 7 சென்ட் லேண்ட்ல 3 BHK வீடு பார்த்தீங்கன்னா சேலுக்கு வந்திருக்கு. இந்த இடம் எக்ஸாக்ட்டா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல இருக்கு. போர்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 21 சைஸ்ல போர்டிகோ கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு பாத்ரூம் இருக்கு. பில்டிங் பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட்ல பில்டிங் கட்டியிருக்காங்க. உள்ள என்ட்ரானே பார்த்தீங்கன்னா 17க்கு 21 பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. 11க்கு 17ல பெட்ரூம், ஏசி மாற்றக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளே அட்டாச் பாத்ரூம் இருக்கு. வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க போட்டிருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் இருக்கு. மூணுமே அட்டாச் பாத்ரூம் தான். 11க்கு 21ல பெரிய கிச்சன் கொடுத்துருக்காங்க. அதுலேயே டைனிங் ஹாலும் வந்துடும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளா இருக்குது. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா 60க்கு 50 அடி, 60 அடி பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேசிங்ல இருக்கு. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஃபேசிங் இபி லைன் எடுத்து வச்சிருக்காங்க. 2 கார்பரேஷன் வாட்டர் பைப் லைன் connection இருக்கு. இது போக 1100 அடியில போர் போட்டு வச்சிருக்காங்க. இந்த இடம் எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போற வழியில குறிச்சி பிரிவு பஸ் ஸ்டாப் இல்லைன்னா குறிச்சி பிரிவு போலீஸ் செக் போஸ்ட்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. ரோடு பார்த்தீங்கன்னா 12 அடி கொடுத்துருக்காங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டு, அதுல வடக்கு பார்த்த மாதிரி பில்டிங் கட்டியிருக்காங்க. இது போக டீட்டெயில்ஸ் வேணா ஓனர் நம்பர் கொடுத்துக்க டேரக்டா கான்டாக்ட் பண்ணி.